ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். தினமொரு கதை ஐஸ்வர்யால இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, உலகத்துல மிகப்பெரிய கோடீஸ்வரன் யார் அப்படிங்கிறத பார்க்க போறோம். நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருப்போம், அம்பானி, பில்கேட்ஸ், டாடா, அவங்க இவங்க நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க, ஒரு பெரிய மெத்த வீடு யார் கட்டுறாங்களோ நம்ம ஊர்ல அவங்க தான் பெரிய பணக்காரங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா உண்மையான கோடீஸ்வரங்க அவங்க யாருமே கிடையாது. ஆஹ் இப்ப எல்லாருக்குமே தெரியும், இப்போ ஒருத்தர் வந்து நம்ம பக்கத்து வீட்டுல இருக்கவர் ஒரு கோடி கோடியா பணம் வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நூறு கோடி இரநூறு கோடி இருக்கு. நம்ம என்ன நினைப்போம், அவங்க வீட்டுல பிரச்சனையே இல்லை, அவர் ரொம்ப நிம்மதியா இருக்காரு. அவங்க வீட்டுல ஒரு மூணு அண்ணன் தம்பி இருப்பாங்க. ஆனா நம்ம வெளியில இருந்து பாக்குறதுக்கு அப்படி தெரியும், அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை, அவங்க அவங்க தான் இந்த ஊர்லயே கோடீஸ்வரங்க, இந்த உலகத்திலேயே அவங்க தான் கோடீஸ்வரங்க நம்மளை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அந்த மூணு அண்ணன் தம்பிங்களுக்கு ஒரு நூறு கோடி, ஒரு மொத்த சொத்து நூறு கோடி, அதுக்கு வாரிசு மூணு பேர்னு வச்சுக்கோங்க. அந்த காசை அவங்க ஒரு பத்து கோடி ஒருத்தர் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன் அப்படின்னாலும் அவங்களுக்குள்ள சண்டை வரும். அந்த காசை அவங்களும் பிரிச்சுக்காம அடுத்தவங்களுக்கும் பிரிச்சு கொடுக்காம அது ஒரு மாதிரி நிம்மதியே இல்லாத ஒரு வாழ்க்கையா மாறிடும். அண்ட் இதுக்கு வந்து நான் உங்களுக்கு ஒரு கொரியன் சீரீஸ்ல இருந்து, ஒரு கொரியால இருந்து ஒரு ஒருத்தர் புக் எழுதியிருக்காரு. அதை வந்து ஈரோடு மகேஷ் சார் அவர் வந்து அவரோட ஸ்பீச்ல வந்து சொல்லியிருந்தாரு. அது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. இன்னைக்கு தான் நான் அந்த ஸ்பீச் கேட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, உங்க எல்லாரோடையும் அதை ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் என்னன்னா, ஒரு ஊர்ல ஒரு ரெண்டு அண்ணன் தம்பி இருக்காங்க. அந்த அண்ணன் தம்பி வந்து சின்ன வயசுல இருந்தே ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸு, ஒன்னாவே வளர்றது எல்லாமே பண்ணுவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவாங்க எல்லா விஷயத்துலயும். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க அப்பா வளர்க்குறாங்க, அப்பா இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அம்மா தான் இருந்தாங்க, அம்மாவும் இறந்துடுறாங்க. அந்த அண்ணாக்கு மட்டும் கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆயிடுச்சு அப்பயுமே சம்பாதிக்கிறத ரெண்டு பேரும் ஈக்குவலா ஷேர் பண்ணிக்கிறாங்க, இருந்த சொத்தையுமே ஈக்குவலா ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா இறந்துடுறாங்க. அதுக்கு புதுசா அவங்க தம்பிக்கு, அண்ணனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, தம்பிக்கு புதுசா கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆனோடனே நெல் வந்து அறுவடை பண்றாங்க. அந்த அறுவடை பண்ணிட்டதுக்கு அப்புறம் அண்ணன் வந்து வீட்டுல உட்காந்து யோசிக்கிறாரு, நம்ம தம்பிக்கு இப்பதானே கல்யாணம் ஆச்சு, அவனுக்கு நிறைய செலவு இருக்கும், அதனால நம்ம இதுல இருந்து ஒரு மூட்டை எடுத்துட்டு போய் அவனதுல வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி நைட்டோட நைட்டு அவரோட மூட்டை எடுத்துட்டு போய் ஒரு மூட்டை அங்க வச்சுட்டு வந்துடுறாரு. அதே அப்புறம் காலையில பார்த்தா அவர் கணக்கு எண்ணி வச்சிருப்போம்ல, இப்போ ஒரு நாற்பத்தொன்பது ஐம்பது மூட்டை இருக்குன்னா ஒண்ணு குறைஞ்சா நாற்பத்தொன்பது மூட்டை தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எண்ணி வச்சிருப்பாரு. பார்த்தா ஐம்பது மூட்டை காலையில அப்படியே இருக்கு. சரின்னு சொல்லிட்டு ரெண்டாவது நாளும் அதே மாதிரி யோசிச்சுட்டு எடுத்துட்டு போறாரு. திரும்பியும் அடுத்த நாள் காலைல பார்த்தா அப்படியே மூட்டை அப்படியே இருக்கு. மூணாவது நாளும் இது நடக்குது. ஒரு அடுத்த நாள் வந்து பௌர்ணமி, பௌர்ணமி அன்னைக்கு சரி இன்னைக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அதே மாதிரி எடுத்துட்டு போறாரு. இவர் தூரத்துல நட நல்ல பௌர்ணமி வெளிச்சம் நல்லா இருக்கும்ல, ஸோ இவர் நடந்து போயிட்டே இருக்காரு. தூரத்துல ஒருத்தர் வராரு. ஐ அப்ப அண்ணன் யோசிக்கிறாரு, என்னடா யாருக்கும் தெரியாம போயிடலாம்னு நினைச்சோமே, இவர் வேற வராரு, யார் இவங்க அப்படின்னு தெரியலையே, அது நம்ம தம்பி தாங்கிறது அவருக்கு தெரியவே இல்லை. ஆக்சுவலி அங்க வர்றது அவரோட தம்பி. ஸோ கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா வெளிச்சம் போக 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 அது யாருன்னு பார்த்தா அவரோட தம்பி.
அவரும் தலையில ஒரு நெல் மூட்டை வச்சிருக்காரு, இவரும் ஒரு மூட்டை வச்சிருக்காரு. அந்த தம்பி என்ன நினைக்கிறாருன்னா, நமக்கு இப்பதான் கல்யாணம் ஆச்சு, நமக்கு செலவு பெருசா இருக்காது, நம்ம அண்ணாக்கு தான் குடும்பம் பெருசு, அண்ணாக்கு நிறைய செலவு இருக்கும், இதுல இருந்து ஒரு மூட்டை எடுத்துட்டு போய் அண்ணாக்கு வச்சுட்டு வந்துடலாம்னு அவங்க தம்பி நினைக்கிறாங்க. அண்ணா என்ன நினைக்கிறாங்க, தம்பிக்கு புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, அவனுக்கு நிறைய செலவு இருக்கும், இதை எடுத்துட்டு போய் தம்பிக்கு வச்சிடலாம்னு அண்ணன் நினைக்கிறாரு. இப்படி அண்ணன் தம்பிக்கு போய் வச்சுட்டு தம்பி அண்ணனுக்கு போய் வச்சுட்டு ரெண்டு இதுலயுமே மூட்டைங்க குறையவே இல்லை, எப்படி வச்சாங்களோ அப்படியே இருக்கு. ஸோ இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த அண்ணன் தம்பிக்குள்ள இருக்க இந்த ஒரு ஒற்றுமை, இந்த ரிலேஷன்ஷிப், அண்ணன் நல்லா இருக்கணும்னு தம்பி நினைக்கிறதும், தம்பி நல்லா இருக்கணும்னு அண்ணன் நினைக்கிறதும், இந்த மாதிரி ஒரு மனப்பான்மை விட்டு கொடுத்து போறது யாருக்கு இருக்கோ, ஒரு நூறு கோடி இருக்கா, பத்து கோடி எக்ஸ்ட்ரா வச்சுட்டு போறான்டா, இருக்க இருக்க காசுல நம்ம இருந்துட்டு போறோமே அப்படிங்கிற எண்ணம் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் காசு, செல்வம், சந்தோஷம், வாழ்க்கையில நிம்மதி, இது எதுவுமே குறையாம அப்படியே ஈக்குவலா இருக்கும். ஸோ இதையே நம்ம வாழ்க்கையில நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். எல்லாருக்கும் விட்டு கொடுத்து, அதாவது அடுத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கலாம். அடுத்தவங்களுக்கு நம்ம எவ்வளவு நல்ல மனசோட செய்யறோமோ அதே மனசோட கடவுள் நமக்கு நிறைய கொடுப்பாரு. அண்ட் அதை தான் இந்த வீடியோல சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.